Welcome to my channel Bhajanamirdham. இந்த Bhajanamirdham சேனலில் இன்று ஸ்ரீ லலிதாம்பாள் கும்மி பாட்டை பாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மையின் அருள், ஆனந்தம் மற்றும் பக்தி நிறைந்த இந்த KummiPattu அனைவரின் மனங்களுக்கும் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை தருகிறது. பாரம்பரிய கும்மி நாதத்தில் லலிதாம்பாள் தாயின் மகிமையை பாடும் இப்பாடல் பக்தர்களின் உள்ளங்களில் ஆனந்த அலைகளை எழுப்புகிறது. ஸ்ரீ லலிதாம்பாள் அருளால் நம் வாழ்க்கை நிறைவு பெறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். சீல சுதந்திர யோகத்திலே உன் சீத்தமிழ் நாமமே ஓங்குதடி. மூல குண்டலினியின் வேக கணல் உன் மூக்குத்தி கல்லிலே ஜொலிக்குதடி. ரத்தின கிரீடமே மின்னுதடி, சுபரம்மியம் ததும்பியே பொங்குதடி. சித்திரமயமான குண்டலங்கள் இரு சிங்கார செவிகளில் ஆடுதடி. நெற்றியில் விபூதி பூச்சழகும் பல நிற நிற ஒளியுள்ள பொட்டுகளும் வெற்று சேரவயக்கை மினுமீனொப்பும் மிக வியப்புடன் புகழையே தோணுதடி. முத்துடன் மோகன ருத்ராட்சம் மன மோகன தவடம் சங்கிலியும் உத்தம பவள தாளியுமே மிக ஒய்யார சரங்களாய் காணுதடி. பட்டாடை கட்டிய இடுப்பழகும் அதிர் பதிந்திடும் ஒட்டியான கட்டழகும் கட்டரு தேகத்தின் காந்தியையும் காண கண்களும் கோடியே வேண்டுமடி. நாற்பத்து முக்கோண கோலத்திலே சுப நாட்டியமாடிடும் நாயகியே, ஆர்ப்பரித்தெழுந்திடும் யோகத்திலே மிக ஆவேச பக்தியை தருபவளே. ஐம்பத்தோர் அக்ஷர காரிகையே எங்கள் ஐம்புலன் தித்திக்கும் நாயகியே, அன்புள கோவிலின் அம்பிகையே உன் அடிகளை போற்றவே வருவாயம்மா. சிருங்கேரி பீடத்தின் நல்லழகே உயர் சிருங்கார சாரதா ஸ்ரீலலிதா, சிங்கார சங்கரர் போற்றிடவே சிறப்பருள் புரிந்திடும் தேவி அம்மா. ஜெகஜோதிநாதனின் கீதத்திலே உயர் ஜெயநடம் புரிந்திடும் அம்பிகையே, இகபரர் சுகமருள் கல்யாணியே எங்கள் இன்பத்துக்காதாரமானவளே.
கிளிக்கண்ணி மெட்டு. ஆனந்த ரூபே சிவே ஆத்யே ஸ்ரீ வித்யே சிவே ஆமோதரம் யாசுகே சுபகே காதம்பகாந்தாரகே சுபகே காதம்பகாந்தாரகே. ஸ்ரீசக்கரராஜா ஸ்ரீதே மாகேஸ்வரா சாலதே ஸ்ரீஜோதிநாதஸ்துதே மகிதே மாதஹ்யதே நௌமிதே மகிதே மாதஹ்யதே நௌமிதே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.